வாசு நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
சூப்பர் வாசு. கூட நம்ம அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கேன்
சரி, ஓகே. இப்ப புதுசா பார்க்கக்கூடிய நான் நண்பர்களுக்கு நம்ம ஷோரூம் எங்க இருக்கு, ஷோரூம் பேரு என்ன ரெண்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
சார். ராக்கியாபாளையம் பிரிவு காங்கேயம் ரோட்டில் நம்ம ஷோரூம் இருக்குது சார். முன்னா ஷோரூம் முன்னாலே இருக்குது சார்.
ஓகே, பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குங்கிறீங்க.
பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது.
இப்ப நம்ம ஷோரூம் பக்கத்துல திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கா, பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கா?
பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது சார்.
பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கு.
பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கமாக இருக்குது sir.
இன்னொன்று திருப்பூர்ல ரெண்டு ஷோரூம் நம்ம tirupur silks இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு, இன்னொன்று நம்ம இப்போ இருக்கக்கூடிய காங்கேயம் ரோடு.
Kangeyam road
இப்போ சாரி செக்ஷன்ல இருக்கிறோம். என்ன ஆஃபரோட வந்திருக்கீங்க வாசு?
sir. Chiffon saree வந்திருக்கு sir. chiffon Saree sir.
Chiffon saree.
லாட்டில் 1000 ரூபா இருக்குது சார். செம்ம ஆஃபரில் வந்திருக்கு சார்.
அப்படியா?
செம்ம ஆஃபர், எங்கேயும் கொடுக்க முடியாத ஆஃபர் நம்ம ஷோரூமில் கொடுக்குறோம் சார்.
ஒரு ஆச்சரியமான ஆஃபரோட வந்து.
ஆச்சரியமான ஷோரூம் சார், எங்கேயும் கிடைக்காது சார்.
ஆ சரி, என்ன என்ன பிரைஸ் இந்த சாரி?
அந்த அளவுக்கு இருக்கு சார். சார் இது பார்த்தீங்கன்னா பாருங்க, கலர்ஸ் முதல்ல பாருங்க சார்.
ம்
சேரீ பாருங்க, அப்புறம் ரேட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ஓகே
சேரீ பாருங்க, சூப்பராக இருக்குது சார்.
ஓகே.
சார் இது பார்த்தீங்கன்னா
ம்
5 சாரி எடுக்கும் சார்.
ஆ ஆ 5 சாரி 1000 ரூபா.
5 சாரி சார் 1000 ரூபா. 5 சேலை 1000 ரூபா சார்.
ஓகே.
5 சேலை 1000 ரூபா.
ஆ
செட்டு செட்டாக இருக்குது பாருங்க. 5 சேலை 1000 ரூபா.
ஓகே.
எங்கேயும் தர முடியாத இதில்.
சரி, சாரி ஓகே. கூட தான் நைட்டி வச்சிருக்கீங்க, என்னதுக்கு?
ஆமாம் சார், அது ஒரு ப்ளஸ் சார்.
என்ன
5 சேலை 1000 ரூபா சார்.
5 சேலை 1000 ரூபாய் 4 தடவை சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன?
3 நைட்டு ஃப்ரீ சார்.
3 நைட்டி.
3 night free
so அப்போ நண்பிகளே, இந்த ஆஃபர் புரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த chiffon sarees, நீங்க 5 sarees நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 3 நைட்டி ஃப்ரீ. ஒரு நல்ல ஒரு காம்போ ஆஃபர். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா sarees வாங்கணும், நைட்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டுமே பொத்து நாப்பில் அப்படி தூக்கிட்டு வந்துருக்கோம் நாங்க. நல்ல ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே போய் நம்பர் கால் பண்ணுங்க.
sir. இன்னொரு பாயிண்ட், இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா முதல் புக் பண்ணுற 50 கஸ்டமருக்கு மட்டும்தான்.
ம் இந்த நைட்டியா?
அது தெளிவாக சொல்லிடுறேன். ஆமாம் சார்.
சரி, ஓகே ஓகே. எங்களுக்கு அப்படியே sarees எல்லாம் காமிங்க பாஸ். சார் நண்பர்களே, இந்த sarees எல்லாம் பாருங்க. உங்களுக்கு sarees பிடிச்சிருக்குன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே போய் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன் நான். இந்த chiffon sarees எல்லாமே நீங்க 5 sarees நீங்க காம்போ வாங்கும்போது உங்களுக்கு 1000 ருபீஸ் வருது. இப்ப சர்ப்ரைஸ் சம்மர் ஆஃபரா உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நைட்டிஸ் கிட்டத்தட்ட 250 ருபீஸ் விற்கக்கூடிய இந்த நைட்டிஸ் 3 எனக்கு நைட்டி ஒரு 2 காமிச்சிருங்க பார்க்கலாம், அதுக்கப்புறம் sarees காமிங்க.
பாருங்க,
ஸோ இந்த நைட்டிஸ் 3 நீங்க வந்து ஃப்ரீயா நீங்க வாங்கிக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு 8 உங்களுக்கு கிடைக்குது. ஒரு நல்ல ஆஃபர். அந்த 3 நைட்டி ஃப்ரீன்னு சொல்றாங்க. அதுல ஒரு இக்கு ஒன்று வச்சுட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல புக் பண்ணக்கூடிய 50 பேருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை புக் பண்ண முடியுமோ புக் பண்ணுங்க. இந்த நைட்டிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL, XXL
XL double XL இருக்கு. டபுள் XL collar zip எல்லா டைப்ல இருக்கு சார்.
எல்லாமே இருக்கு. போட் மாடல்,
இதுதான் குறிப்பிட்டது கிடையாது, எல்லா இதில் இருக்கு உங்களுக்கு.
நைட்டில என்ன மாடல் தேவையோ எல்லா மாடலும் இருக்கு உங்களுக்கு. சைஸஸும் அவைலபிள் உங்களுக்கு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் செல்ஃபோன் அப்படியே திருப்புங்க, கீழே போயிட்டு நம்பருக்கு ஒரு காலை பண்ணுங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க, புக் பண்ணுங்க. 24 ஹவர்ஸ்லேருந்து 36 ஹவர்ஸில் உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நைட்டி இதோட நிறுத்துவோம். இப்போதைக்கு சாரிக்கு போவோம். சாரியும் பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக எடுத்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் உங்களுக்கு நிறைய.
ஒவ்வொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக வருங்க சார். ஒவ்வொரு செட்டு செட்டாக இருக்குது சார்.
ஸோ அதில் ஒவ்வொரு சாரீஸும் காமிங்க வாசு.
பாருங்க, கலர் பாருங்க, சூப்பராக இருக்குது எல்லாமே.
இது என்ன செட்டு சொல்லுங்க பார்க்கலாம். இது என்ன செட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
செட்டு கலர் செட்டு தான் சார். ஒவ்வொரு செட்டு கலர் பார்த்தீங்கன்னா 4 கலர் 5 கலர் வருங்க சார்.
என்ன டிசைன் சொல்லுங்க, டிசைன் சொல்லுங்க. கிராஸ் ஸ்ட்ரைப் மாதிரி வருங்க.
கிராஸ் வருதுங்க சார். அதில் வந்து பூ டைப் சிம்பிளாக வரும் உங்களுக்கு. நீட்டாக இருக்கும் சார். இதில் வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா சைஸ் மட்டும்தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, அத்தையத்தான் நான் கேட்டேன் என்ன செட்டுன்னு.
நீட்டாக இருக்கும் சார் உங்களுக்கு. இது பாருங்க சார், சாரி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா டைப் மாதிரி வரும் உங்களுக்கு. இது ஃபேன்சியாக இருக்கும்.
புட்டா.
புட்டா டைப் சாரி ஃபுல்லாக கலர் புட்டா மாதிரி நீட்டாக இருக்கும் சார் உங்களுக்கு.
ஓகே, ஸோ இதுலயும் பாருங்க, இவர் காமிக்க மாட்டேங்கிறாரு, நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
அழகாக இருக்கும்.
இங்க பாருங்க, இந்த ஒரு எல்லோ கலர் சேம் அந்த சாரி காமிச்சாரு பார்த்தீங்களா, அதுல எல்லோ கலர், ஒரு ரெட் கலர், தென் ஒரு கிரீன் கலர்.
கிரீன்
Okay, super. இப்போ எனக்கு செட்டு செட்டா காமிச்சிட்டு சொல்லுங்க. இங்க பாருங்க, இப்போ இந்த செட்டு காமிக்க போறாரு. இதுல உங்களுக்கு சாரீஸ் இருக்கு. அதுல ஒரு சாரியை பிரிச்சு காமிங்க.
சாரி எல்லோ ஒன்று, ஆரஞ்சு ஒரு சாரி காட்டுற பிரித்து பாருங்க, நீட்டாக இருக்கும்.
இப்போ இந்த சாரியை பிரிச்சு.
கலர் இல்லை கொடி மாடல் பூ மாதிரி வரும் உங்களுக்கு. நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்
ஓகே, இப்படித்தான் எங்களுக்கு சொல்லணும், இந்த சாரியை பத்தி சொல்லணும்.
சார். இதில் பாருங்கள்,
ஓகே
இதுலேயும் செட்டு வரும் உங்களுக்கு. இந்த ப்ளூ கலர் காமிக்கிறேன். இது பாருங்க, இந்த செஸ் டைப்பில் மாதிரி வரும் உங்களுக்கு. நீட்டாக இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு வாசு, நல்லா இருக்கு.
கலர்ஸ் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்,
நண்பிகளே, மறுபடியும் ஒரு தடவை இந்த ஆஃபர் சொல்லிடுறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 சாரியும் கொடுத்து 3 நைட்டியும் கொடுக்குறாங்க. அதுவும் உங்களுக்கு பிரியப்பட்ட மாதிரி சாரீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் இப்போ பாருங்க, செட்டு செட்டாக உங்களுக்கு காமிக்கிறாங்க. ஒரே பேட்டர்னில் உங்கள் நண்பிகள் ஒரு 5 பேர் இருக்கிறீங்க, ஒரே மாதிரி சாரி கட்டணும், ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்க, 5 பேர் ஒரே மாதிரி சாரி கட்டணும்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 சாரியும் கொடுக்குறாங்க, 3 நைட்டியும் கொடுக்குறாங்க. ஒரு நல்ல ஆஃபர். அந்த நைட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் நைட்டிஸ் தான். உங்களுக்கு ஏதோ கொடுக்குறோம்னு இல்லை, அதுவும் பிராண்டடான நல்ல குவாலிட்டியான நைட்டிஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் பிரித்து காமிங்க பார்க்கலாம். அவ்வளோதான். கீழே ஒரு நாட்டு, மேலே ஒரு நாட்டு.
சூப்பராக இருக்கும்
எஸ், இந்த சாரி பாருங்க, க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் நான். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 1000 ரூபாய்க்கு நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் 5 நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பெரிய லாட் வந்திருக்கு. இந்த சம்மருக்கு ரொம்ப அதிரடியாக ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஆன்லைனுக்காக நம்ம திருப்பூர் சில்க்ஸில் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 சாரி 3 நைட்டி, நல்ல ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க.
சார். இது வந்து சாரியோட என்ன சார்?
இதுவும் நல்லா இருக்கு. இது எத்தனை கலர்ஸ் வருது வாசு?
இதில் 4 கலர் வருங்க சார்.
இப்போ எல்லாத்துலேயும் ஒரு 4 4 கலர்ஸாக வச்சிருக்கீங்க. 4 4 தானா இல்லை இன்னும் கூட சேர்ந்து கலர்ஸ் வருமா? வரும்.
வாங்கிக்கலாம் சார். வரும் சார். ஏன்னா லாட்டில் வரும்போது உங்களுக்கு 2 செட்டு 3 செட்டு அப்படி போடுவாங்க.
ஓகே, ரைட் ரைட்,
வாங்கும்போது உங்களுக்கு வாங்கிக்கலாம். இது சாரி பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் சூறாக வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே நண்பா.
நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. 4 மீட்டர் 5 மீட்டர் சூறாக 5.5 மீட்டர் வரும் உங்களுக்கு.
ஓகே, அடுத்த பேட்டர்ன் காமிங்க பார்க்கலாம்.
நீட்டாக இருக்கும். இது பாருங்க சார், இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு பாருங்க. கலர் டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும்.
ஓகே, இதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலர் எடுங்க வாசு.
எனக்கு பிடிச்ச ப்ளூ தான் சார்.
ப்ளூ, ப்ளூ கலர்ல ஒரு சாரி,
ப்ளூ செம்மையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. டிசைன் பாருங்க, வித்தியாசமாக கொடுத்துருப்பான். அருமையாக இருக்கும்,
ஒரு லீஃப் டிசைன் டைப்ல ஒன்று கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
ஸோ நல்ல ஒரு சாரீங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான சாரி.
அருமையான சார்,
இன்னொன்று, இது ஜாயின் சாரி கிடையாது. என்னன்னா ராஜேந்திரனா கிடையாது.
ஜாயிண்ட் சாரி கிடையாது
நல்ல குவாலிட்டியான சாரி. நீங்க தாராளமா நம்பி வாசுவை நம்பி வாங்கலாம்.
சார். அப்படியே பிரிச்சு காட்டு, அப்படியே காட்டுங்க. அது கூட பாருங்கள், ஜாயிண்ட் சாரி கிடையாது. தாராளமாக பார்க்கலாம், ஜாயிண்ட் கிடையாது.
சூப்பராக இருக்கும்
நல்ல ஒரு குவாலிட்டியான சாரிங்க.
ஃப்ரெஷ் பீஸ் தான் எல்லாமே.
சார். 1000 ரூபாய்க்கு 5 சேலை ப்ளஸ் 3 நைட்டி ஃப்ரீ.
நைட்டி அவ்வளோதான்.
எஸ்
எந்த ஷோரூம்ல எங்கேயும் கொடுக்க முடியாத ஆஃபர் நம்மளது தான்.
இந்த பாருங்கள், அவ்வளோதான்.
எஸ், உண்மையாவே ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான சாரி.
ஜாயிண்ட் சாரி கிடையாது, தாராளமாக.
ஜாயின் சாரின்னு சொன்னதும் கொந்தளிக்கிறார் நம்ம வாசு. ஜாயின் சாரி கிடையாது நண்பிகளே, மறந்துடாதீங்க.
கிடையாது சார். பூரா 5.5 மீட்டர் பக்காவாக கொடுப்போம் சார்.
எஸ்,
5.5 மீட்டர்
நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, அருமையாக இருக்கும்
சூப்பர் வாசு, ரொம்ப நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாம வாசு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நிறைய அடுக்கி வச்சிருக்கிறாப்புல. என்ன வாசு இது எல்லாமே?
சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் சார்.
யூனிஃபார்ம் சாரி, யூனிஃபார்ம் சாரி.
சார் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஆகிற மாதிரி நீட்டாக எல்லா கலெக்ஷன் இருக்குது உங்களுக்கு.
இதே பாருங்கள்,
இது நிறைய இருக்குது உங்களுக்கு.
தனியா வேணா வாங்கிக்கோங்க, குரூப்பா வேணுனாலும்
தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்,
வேணாலும் வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
வாங்கிக்கோங்க.
குரூப்பாக வேணாலும் வாங்கிக்கலாம்,
எஸ்,
50 சேலை 100 சேலை வேணாலும் வாங்கிக்கலாம் சார் உங்களுக்கு.
தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது ஸ்பெஷல் ஆஃபர் என்ன தெரியுங்களா?
இதே பாருங்கள்,
உங்களுக்கு வந்து ஆன்லைன் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் சார். இந்த சாரிக்கு
அப்படியா?
ஆன்லைன் புக் பண்ணலாம்,
20% ஆஃபர்.
ஓ,
20% டிஸ்கவுண்ட்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு காலேஜு எல்லாமே வந்து யூனிஃபார்ம் சாரி.
இது என்ன சாரி? கிரேப் சாரியா?
இது Malgudi silk,
Malgudi
Malgudi silk sarees.
Malgudi silk uniform group sir.
இதுவும் குரூப் சாரீஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கலாம்.
இது நம்ம கேட்லாக் இருக்குது உங்களுக்கு.
குரூப் சாரீஸ்
ஸ்கூலுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்கள் நேரடியாக வந்து கலெக்ஷன்லாம் காட்டுவோம், பண்ணிக்கலாம்.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
யூனிஃபார்ம்லாம் இருக்குது சார்.
இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறாங்க. உண்மையாகவே நண்பிகளே மறந்துடாதீங்க. நம்ம தி திருப்பூர் சில்க்ஸ் வாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸும், உங்கள் வீட்டில் சின்ன சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமான ட்ரெஸ்ஸஸும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம். மற்ற கடைக்கு போனீங்கன்னா சும்மா 2 கட்டப்பையில் கொடுப்பாங்க. நம்ம கடைக்கு வாங்க, அதே விலைக்கு ஒரு 4-6 கட்டப்பையில் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் அற்புதமான கடைங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே கீழே போயிட்டு நம்பர் கால் பண்ணி இந்த சாரியை நீங்கள் புக் பண்ணுங்க. chiffon sarees. ஆனால் எவ்வளோனா 1000 ரூபாய்க்கு 3 சாரி கொடுக்குறீங்களா?
5 சாரி 1000 ரூபாய்,
5 சாரி
5 சேலை சார்,
5 சாரி 1000 ரூபா
மறந்துடக்கூடாது.
5 சேலை 1000 ரூபாய்க்கு ப்ளஸ் 3 நைட்டி
கூட
ப்ளஸ் 3 நைட்டி free.
free.
S, super சூப்பரான ஆஃபர், அடிப்பொலியான ஆஃபர். இதே மாதிரி நல்ல நல்ல ஆஃபர்ஸ் போட்டு கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நமக்கம்.
வணக்கம்.